அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு விரல்கள். கதையாசிரியர் நீல பத்மநாபன். கதைப்பதிவு மே 10, 2021. அடைத்துவிட்ட படுக்கை அறைக்கு வெளியில் சிறு பிள்ளைகள் கேட்டு அடங்கிவிட்டன. அலங்கரிக்கப்பட்ட அறைக்குள் மங்கிய நீல பல்பின் ஒளி. கட்டிலில் சாய்ந்தவாறு உட்கார்ந்திருக்கும் அவர் பக்கத்தில் நாணம் பூரணமாய் இன்னும் விட்டு மாறாத சித்ரா. மூலையில் மெல்ல சுழன்று கொண்டிருந்த பழைய மின் விசிறி ஒன்றின் முனங்கள் மட்டும் லேசாக கேட்டு கொண்டிருந்தது. கழட்டி வைத்திருந்த கை கடிகாரத்தை எடுத்து பார்த்துவிட்டு அவர் சொன்னார், நேரம் வெளுக்க 2 மணி நேரம்தான் இருக்குது. ஆமாம், இத்தனை நேரம் நான் தான் என்னெல்லாமோ உளறி கொட்டியிருந்தேன். எங்கிட்ட நீ ஒன்னும் கேட்கலையே, ஏதாவது கேளேன். எத்தனை எத்தனையோ விஷயங்களை ஒரு சேர கேட்டு அவரை திணற அடிக்க வேண்டுமென்று பரவசம் கொள்ளும் நெஞ்சம் இருந்தும் அவர் என்ன நினைத்து கொள்வாரோ என்று வாய்ப்பூட்டு போட்டு கொண்டிருக்கும் தன்னை நைசாக அவர் கிளறுகிறாரா? அவரை ஒரு தடவை ஏறிட்டு பார்த்துவிட்டு மௌனமான போது அவர் மீண்டும் வலியுறுத்தினார். நான் கேட்கிறது மட்டும்தான் பதில் சொல்லலாம். நீயாக வலிய ஒன்று பேசிவிடக்கூடாது, கேட்டு விடக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்லி தந்திருக்காங்களா? இல்லை என்று தலையாட்டிய போது அப்படியானால் கேளேன் என்றும் மீண்டும் அவர். இவள் மனசுக்குள் ஒரு கணம் முக்குளியிட்டாள். முதலில் இவரிடம் எதை கேட்பது? இரவாக வல்லிய கட்டிக்கப் போவதாய் முன்வந்த அன்றிலிருந்தே தன்னை உறுத்தி கொண்டிருந்ததை கேட்டு விடலாமா? வழக்கம்போல் ஜாதகம் கொடுக்கல வாங்கல்ல, பெண் பார்க்கும் படலங்கள். ஆனால் ஒன்றும் கூடி வரவில்லை. எல்லா ஆண்களுக்கும் பெண் சிகப்பாக இருக்க வேணும், மூக்கு மொழியுமாய் கடைத்தெடுத்த லட்சுமி விக்ரமாக இருக்க வேண்டும். அப்படியென்றால் போனால் போகட்டும், மென்று தாலி கட்டி வேண்டுமென்றால் கை நிறைய லட்சங்கள் சீர்வரிசை, இல்லாவிட்டில் ரொக்கமாய் மாச சம்பளமாய் கிடைக்கும் வேலை. இவையொன்றும் இல்லாத தன்னை இவருக்கு பிடிக்க காரணம் சொந்தமாய் போட்டோ ஸ்டுடியோ போட்டிருக்கிறார். சம்பாத்தியத்துக்கு குறைச்சல் இல்லை, பயன் பார்க்கறதுக்கும் ஆள் மோசம் இல்லை என்றெல்லாம் தெரிந்தபோது இந்த சம்மந்தம் எங்க நடக்கப் போகுது என்று ஒரு நம்பிக்கையின்மை. ஆனால் என்ன பெருசா யோசிக்கிற, சும்மா கேளு, எதுவானாலும் பரவாயில்லை. இவள் கையை பற்றி கொண்டு கட்டாயப்படுத்தினார். அவரை ஏறிட்டு பார்க்கும்போது மீண்டும் நெஞ்சுக்குள் கசிவு. சீதனம் ஒன்றும் பேச வேணாம், அவங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை பொண்ணுக்கு செய்யட்டும், எனக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு. இப்படி சொல்ல வேண்டுமென்றால் சற்று நேரம் இவள் விழிகளை பார்த்துவிட்டு அவரே சொன்னார், நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும், பரவாயில்லை, நீ வாய் திறந்து கேட்க வேண்டாம். உன் இந்த கண்கள் மீண்டும் மீண்டும் எங்கிட்டிருந்து அன்றிலிருந்தே கேட்கப்பட்டிருக்கின்றன. நானே பதில் சொல்லிவிடுகிறேன். சற்று நேரம் என்னமோ நினைத்து கொண்டிருந்ததை விட்டு அவர் கையில் இருந்த இவள் வலகர விரல்களை திடீரென்று தன் கண்களில் ஒற்றி கொண்டு, இந்த மெல்லிசான நீண்ட விரல்கள்தான் காரணம் என்றார். அவர் எதை சுசுமமாய் சுட்டி காட்டுகிறார் என்பது புரிந்தது போலவும் இருந்தது.
புரியாதது போலவும் குழப்பம் இருக்கிறது. ஆனால் மேலும் இது பற்றி அவரிடமிருந்து விளக்கம் கேட்டு பெற இயலாத கூச்சம் உள்ளுக்குள். ஓர் சொப்னாவஸ்தையில் என்பதை போல் சூழ்ந்திருந்த ஒளியை போன்ற மங்கிய ஸ்தாயில் அவர் குரல் ரீங்காரம் செய்து கொண்டிருந்தது. இவள் செவியில் காட்சியாய் இவள் அந்தரங்கத்தில் மாய வடிவம் பெற்று கொண்டிருந்த அந்த அடக்கமான குரல். உன்னை பார்க்க இந்த வீட்டுக்கு நான் முதல்ல வந்த அன்று முன்னறையில உட்கார்ந்ததும் கண்ணில் பட்டது சுவரில் சட்டம் போட்டு மாட்டிருந்த ஓவியம். நிறைய வரைகள் இல்லை, ஒரு சில வரைகள் மட்டும். வெள்ளை தாமரையும் வீணையும், பக்கத்தில் தெரிந்தும் தெரியாமலும் நிற்கும் அன்ன பட்சியும். மயிலும் இல்லாதிருந்தால் அது கலைவாணியின் படம் என்று தெரிந்து கொள்ள முடியாத அத்தனை நாசுக்கு நளினம். ரொம்ப அலட்டிக்கொள்ளாமல் அனாசயமாய் வரையப்பட்ட அந்த சித்திரம் கன நேரத்தில் தன்னில் ஆவகித்துக் கொண்டது. அப்பதான் நீ கையில் காப்பியுமாய் வந்தாய். உன் முகத்தையோ நிறத்தையோ நான் பார்க்கவில்லை. அந்த நீண்ட விரல்களை மட்டுமே கவனித்தேன். பிறகு என் முடிவை உங்க அப்பா கிட்ட சொல்ல எனக்கு வேறு எதையும் யோசிக்க வேண்டியிருக்கவில்லை. அப்புறம் தான் விடைபெற்று கொண்டு இறங்கும்போது தெருவாசலில் நின்று கொண்டு ஒரு தடவை கூட அந்த சித்திரத்தை நான் சிரத்தையுடன் பார்ப்பதை கவனித்த உன் அப்பா, அது நீ வரைந்த படம் அப்படின்னு சொன்னார். சொல்ல தெரியாத ஒரு வகை உவகை உணர்வில் பூரிப்படையும் வெள் உள்ளம். இந்த பூரிப்பை எப்படி இவரிடம் வெளிப்படையாக தெரிவிப்பது? ஆனால் தெரிவிக்க வேண்டும் என்ற சஞ்சலமும் ஆசையும். ஆனால் ஏதாவது அசட்டுத்தனமாய் சொல்லவோ செய்யவோ செய்தால் தப்பாக ஏதாவது நினைத்து கொண்டு விட்டால் என்ற உறுத்தல். என்னை பார்க்க எத்தனையோ பேரோ வந்து போயிருக்காங்க. அது தவிர அப்பாவை பார்க்க எத்தனையோ உறவுக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே இந்த படத்தை கண்டுகிட்டதாகவே காட்டிக்கல. எப்படியோ இத்தனையும் மிகவும் தயங்கி சொல்லி முடித்த போது அவர் சிரித்தார். நானும் பார்த்திருக்க மாட்டேன். ஒருவேளை பார்த்திருந்தாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நானும் போகியிருக்கக்கூடும். ஆனால் அவர் குரலில் இதை சொல்லும் போது ஒரு வேதனை. சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, லைட் சுவிட்சி அங்கதானே என்று கேட்டவாறு எழுந்து அடைத்திருந்த அரைக்கதவு பக்கம் சென்று சுவிட்சை போட்டார். பளிச்சென்று அறைக்குள் பாலாய் பரவி இருக்கும் வெளிச்சம். இத்தனை நேரமாய் மனசுக்குள் துளி துளியாய் நிரம்பிக் கொண்டிருந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் எல்லாம் மங்கிய நீல ஒளியோடு கூட பொசுக்கென்று வடிந்து போய்விட்டது போல். அரை ஒளியோடு கூட மனதில் வந்த நிறையும் தாழ்வு மனப்பான்மையும் சுய வெறுப்பும். அவள் பக்கத்தில் வந்து கட்டிலில் உட்கார்ந்து மீண்டும் அவள் வலக்கரத்தை பற்றி விரல்களை இதமாய் நிவர்த்தி உள்ளங்கை ரேகையின் மீது அவர் வலக்கை கட்டை விரலை வைத்துவிட்டு, பார்த்தாயா என்று கேட்டார்.
இவள் பார்த்தாள். மனம் துணுக்குற்றது. அந்த விரல் நடுவில் ஓர் வெட்டு காயவடு. தொழுநோய் பாதித்தது போல் வெளுத்து குறுகி சூம்பி போய் மொத்தத்தில் அலங்கோலமாய். இவள் முகபாவத்தை பார்த்துவிட்டு, பயப்படாதே, பார்க்கத்தான் பயங்கரமாக இருக்குதே தவிர இப்ப வலியொன்றும் இல்லை. எலக்ட்ரிக் ஷாக் பட்டு இப்படியாகிவிட்டதுதான் எல்லாரும் நினைச்சிருட்டாங்க, ஆனா நிஜமா நடந்தது என்று 15 ஆண்டுகளுக்கு முன் பள்ளி இறுதியில் வகுப்பில் அவர் படிக்கும்போது நடந்ததை சொன்னார். அடி நாட்களிலிருந்தே படம் வரைவதில் அபார ஆர்வம். வகுப்பில் கரும்பலைகள் ஏதாவது படம் வரைய வேண்டியிருந்தாலும், பள்ளி விழாக்களில் சித்திரம் தீட்டி ஏதாவது அலங்கார வேலைப்பாடுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் தலைமை ஆசிரியர் உட்பட எல்லா ஆசிரியர்களும் இவனை தான் அழைப்பார்கள். வகுப்பில் சும்மா உட்கார்ந்திருக்கும் போது இவன் விரல்கள் எதையாவது கிறுக்கி கொண்டிருக்கும். சித்திரக்கலையில் அப்படி ஒரு ஈடுபாடு. இதுக்கெல்லாம் குருவோ ஆசானோ இல்லாதது. தன் பாட்டுக்கு சுயேட்சையாய் தனக்கு தானே வளர்த்தி கொண்ட கலை. அப்போதுதான் நகரத்து பள்ளி கல்லூரியில் மாணவர்கள் எல்லோரும் பங்கெடுத்த சித்திர போட்டியில் இவனுக்கு முதல் பரிசு கிடைத்தது. பக்கத்து ஓவியக் கல்லூரி ஹாலில் ஏனைய மாணவ மாணவிகளின் கூட தரையில் டிராயிங் வீட்டை பரப்பி ஒரு மணி நேரத்தில் அவசர அவசரமாய் வரைந்து கொடுத்த ஓவியம். ஏதாவது ஒரு இயற்கை காட்சியை வரைய வேண்டுமென்றுதான் எண்ணிருந்தான். தூரிகையை கையில் எடுத்தும் வரைவதற்குள் தயாராவது வரை இதே எண்ணம்தான். ஆனால் திடீரென்று ஹாலுக்குள்ளே வரும் முன் வெளியில் ரோட்டோரத்தில் கண்ட ஒரு காட்சி. பார்க்க அருவருப்பான கோர முகம் கொண்ட ஒரு பிச்சைக்காரி கிருஷ்ண விக்ரமும் போன்ற அழகான குழந்தையோடு நெஞ்சோடு சேர்த்து பாலூட்டி கொண்டிருந்த காட்சி. அது அவள் பெற்ற குழந்தைதானா? இல்லை எங்கிருந்தாவது திருடியிருப்பாளா? திருடி இருந்தால் இப்படி பாசமும் தாயமுதும் ஊட்டி கொண்டிருப்பாளா? இப்படி நெஞ்சில் குடைத்தெடுத்த சந்தேகங்கள். இயற்கை காட்சியை நம்பி தள்ளிவிட்டு தூரிகை வாயிலாய் காகிதத்தில் வரைகளாய் நீண்டு சுருண்டு பள்ளி நோட்டீஸ் போர்டில் எல்லோரும் பார்க்கும் பொருட்டு மாட்டியிருந்த முதல் பரிசு பெற்ற பள்ளிக்கு பெருமை தேடித்தந்த படம் பூதனை மோட்சம் என்று ஆசிரியர்களும் மாணவர்களும் சொல்லி பரவசம் கொண்டார்கள். அத்தனை தத்ரூபமாக இருந்த சித்திரம் பல ஆசிரியர்களும் மாணவர்களும் வந்து பாராட்டினார்கள். ஆனால் மதிய இடைவேளையில் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு வரும்போது இவன் கவனித்தான். மாணவர்கள் சில ஆசிரியர்கள் சிறு சிறு கும்பலாய் கூடி நின்று என்னவோ பேசிக்கொள்கிறார்கள். இவனை பார்க்கும் அவர்கள் பார்வையில் வெறும் பாராட்டுதல் உணர்வு மட்டும்தானா? இவனுக்கு புரியவில்லை. என்னவாக இருக்கும் என்று யோசித்தவாறு வகுப்பறையில் வந்து தன் இருக்கையில் உட்கார்ந்ததும் அடுத்த வகுப்பிலிருந்து வெறிநாயாய் பாய்ந்து வரும் பத்ரன், என் முகம் என்னடா ராட்சச முகமா உனக்கு தோன்றதடா?
அவன் உதைக்கப்பட்டு இருக்கையிலிருந்து கீழே விழுந்தான் இவன். அடுத்த உதையை தடுக்க நீட்டிய இவன் வலக்கை கட்ட விரலை கடித்து குதறிவிட்டு, உனக்கு இதுவே வேலையா போச்சு, பிடிக்காதவர்களை பற்றி தாறுமாறா படம் வரைவது, இனி எப்படி வரைவேன்னு பார்க்கட்டும் என்று சொல்லிவிட்டு வகுப்பை விட்டு வெளியில் இறங்கி ஓடிவிட்டான். இப்போது அறைக்குள் மங்கிய நீல ஒளி மட்டுமே. ஜன்னலுக்கு வெளியில் கருமையிலிருந்து சிகப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் மாறிக்கொண்டிருக்கும் ஆகாயம். ஸ்கூலில் சில ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தான் படம் வரைவது அவ்வளவாக பிடிக்காது என்பது எனக்கு முன்னாலே தெரியும். ஆனால் விளையாட்டு போக்கில் நான் கிறுக்கிய கார்ட்டூன்களும் ஸ்கெட்சுகளும் அவங்க மனசில் இத்தனை பெரிய பகை வளர்த்திருந்தது என்பது இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் எனக்கு தெரிய வந்தது. பொறாமை பிடிச்சவங்களும் இருந்திருக்கலாம். பத்ரன் எதுக்கெடுத்தாலும் வெகுண்டெழுகிற டைப்பு. ஸ்கூலில் பசங்களெல்லாம் அவன்கிட்ட கொஞ்சம் பயம் உண்டு. என்கிட்டையும் வந்து மோதி இருக்கின்றான். ஒருவேளை அவன் மீது என் அகமனதிலிருந்து வெறுப்புத்தான் அறியாமலே பூதனையின் முகத்தில் வந்து விழுந்திருக்கலாம். ஆனால் நான் வேணும் என்று அப்படி வரையவே இல்லை. ஆனால் யாரும் அதை நம்பவில்லை. அது மட்டும் இல்லை, முன்னால் என்ன பாராட்டினாங்க கூட உள்ளூர அவன் கட்சி அப்படின்னு அறிஞ்சிக்கிட்ட போது என்னால் தாங்கிக்க முடியலை. சும்மா வர, இனி அவன்கிட்ட வாலாட்டாதவாறு பாத்துக்கிறோம் அப்படின்னு பத்ரனை விட முரடர்களான சில நண்பர்கள் தைரியம் தந்தார்கள். ரொம்ப நாள் சிகிச்சைக்கு அப்புறம் முன் போல் அல்லாவிட்டாலும் சிரமப்பட்டால் வரைய முடியும்படி கட்டை விரலுக்கு சுவாதீனம் வந்தது. இருந்தும் அந்த ஷாக்கிலிருந்து என்னால் மீளவே முடியவில்லை. படம் வரைவதை நினைச்சாலே ஒரு கசப்பும் விரக்தியும். மற்றவங்க அதை பயம்னு அர்த்தப்படுத்தினாங்க. அப்புறம் படிப்பை கூட தொடர முடியல. ஆனால் அப்ப சரிவர புரிஞ்சிக்க முடியாததை இப்ப நான் நடத்துகிற போட்டோ ஸ்டூடியோவிலிருந்து நன்றாக புரிஞ்சிக்கிட்டேன். மற்றவங்க கண்ணுக்கு அழகா இல்லாதவங்க, விருப்பமாக இருக்கவங்க கூட தம் படத்தை அது புகைப்படமாக இருந்தால் கூட அழகா கவர்ச்சியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. நல்லா டச் பண்ணி சுந்தரவதனமாக்கி கொடுக்காட்டி போட்டோவை மூஞ்சியில் விட்டு எரிஞ்சு விட்டு போயிடாங்க. ஜன்னல் வழி அறைக்குள் விழும் இளம் வெயில். படுக்கை அறையிலிருந்து எழுந்தாள் சித்ரா. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த அவள் கணவனின் முகத்தில் நிறைந்து நின்ற நிம்மதி அவள் நெஞ்சில் புது தெம்பை சுரக்க செய்தது.